Hi hello everyone, welcome to the One Life One Voice. நாம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம லாஸ்ட்டாக பார்த்த ட்ராமாவோட அடுத்த எபிசோட தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் எபிசோடில் என்ன ஆச்சுன்னா, நம்ம ஹீரோயின் போயிட்டு அந்த மந்திரவாதி பொண்ணுக்கிட்ட ஒரு பாய்சன் வாங்கிட்டு வந்தா. அந்த பாய்சன் வாங்கிட்டு வந்த விஷயத்த அந்த பொண்ணு வந்துட்டு ஆ ஹீரோ கிட்டே வந்து போட்டு கொடுத்துச்சு. ஆனால் ஹீரோ வந்துட்டு கேஷுவலாக பரவாயில்ல அவ கேட்டதை கூட அப்படிங்கிற மாதிரி அவனும் சொல்லிடுறான். இப்போ வந்துட்டு டைசனை தான் பார்க்க போகிறான். நீ எப்படி அங்கேருந்து வந்த பொண்ணை கல்யாணம் பண்ண, நீ லவ் பண்ண, அந்த பொண்ணை இங்கே எப்படி வச்சுக்கிட்ட, அதை என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, ஏன்டா என்னை கட்டி போடுவ, இப்படி வச்சு கேட்ப, நான் உனக்கு சொல்லணுமா, உன்னோட ஹார்ட் கோர் மறுபடியும் என் கைக்கு வந்துச்சுன்னா நான் மறுபடியும் பவர் வந்து உன்னை நான் போட்டு தள்ளுறேன் அப்படிங்கும்போது, உன்கிட்ட கேட்க வந்ததே தப்பு தான், நானே அதை கண்டுபிடிச்சிக்கிறேன் அப்படிங்கிறப்ப, இங்கே இருக்கிற முக்காவாசி விஷயங்கள் நீ உருகி உருகி லவ் பண்ணிட்டு இருக்கியே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு எங்கேருந்து வந்தா, அவளை எப்படி லவ் பண்ண வைக்கணும் அப்படிங்கிற விஷயம்லாம் எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு கெக்க கெக்கன்னு சிரிச்சிட்டு இருக்கிறான். நீ என்ன வேணாலும் பண்ற அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அங்கே கட் பண்ணி ஹீரோயினை காமிக்கிறாங்க. ஹீரோயினுக்கு ஒரு கனவு வருது. அவங்க அப்பாவை கொன்னதுக்காக டைசனை வச்சு அவ ஒரு பவரை வச்சு கொல்றா. அப்படி கொன்னதுக்கு அப்புறம் திரும்பி பார்த்தா அது வந்துட்டு ஹீரோவா இருக்கு. நான் உன்னை கொன்னனா உன்னை கொன்னனா அப்படின்ட்டு மனசுக்குள்ள இருக்கிற லவ் அப்பதான் வெளியில வருது. அவ பதறி அடிச்சுக்கிட்டு ஐயோ ஐயோ அப்படின்னு கத்திட்டு இருக்கா. உடனே ஹீரோ அங்கேருந்து பயந்து ஓடி வந்துட்டு வரும்பொழுது அவனுக்கு ஏதோ ஆகி போச்சுன்ட்டு இவ பயந்து ஓடி கட்டி பிடிச்சிட்டு உனக்கு ஒன்றும் ஆகலையே உனக்கு ஒன்றும் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, எல்லாரும் வாங்க அந்த ரூம்ல முதல்ல மெழுகுவர்த்தி ஏத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னாச்சு எதுவும் கெட்ட கனவு எதுவும் கண்டியா? ஆ பரவாயில்ல, இந்த மாதிரி கெட்ட கனவு கண்டாதான் என் மேலே இருக்கிற லவ்வே அப்பப்போ வெளியே வருதுங்கிறபோது அப்போதான் ஹீரோயினே ரியலைஸ் பண்ணுறா, நம்ம பயபுள்ள வெளியில் கொஞ்சம் ஓவராக லவ்வை காட்டிட்டோமோ அப்படின்ட்டு. உடனே என்ன தெரியும், என்னோட ஆசை இது என்ன தெரியுமா, இந்த மாதிரி நீ என் கூட இருக்கணும் அப்படிங்கிறது தான், இதை தவிர நான் உன்கிட்ட வேற எதுவுமே எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரி பயபுல என்னதான் கூவி கூவி லவ் பண்றேன் லவ் பண்றேன்னு சொன்னாலும் பிள்ளையால வெளியில அந்த லவ்வை காட்ட முடியல. அடுத்த நாள் காலையில வந்துட்டு ஹீரோயினோட ஃப்ரெண்டு ஓடி வந்துட்டு, என்னாச்சு, ஏதாவது டெலிபோர்ட் ஆகுற விஷயம் ஏதாவது அவன்கிட்ட இருந்துட்டு இருந்தியா, இல்லை அவனுக்கான பாய்சன் வாங்கினியா அப்படிங்கிற மாதிரி கேட்கும் பொழுது, அதெல்லாம் ஓகே, நீ வெளியில போயிட்டு வந்தியே, அவங்க என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, இந்த கேமையே மொத்தமாக டெலீட் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே அவ ஷாக் ஆயிரா. அப்படின்னா நானும் சேர்ந்து இதுல டெலீட் ஆயிடுவேனுங்கும்போது அதுக்குள்ளே எப்படியாவது இங்கிருந்து வெளியில வரப்பாரு அப்படின்ட்டு ஹீரோயினுக்கு இன்னும் பயத்தை அதிகமாக்கிட்டு போறாங்க. ஹீரோவுக்கு தெரியாம ஹீரோயின் வந்துட்டு டைசனை தான் பார்க்க போறா. அப்படி பார்க்க போகிறப்ப அவன் முன்னாடி ஒரு கண்ணாடி கிடக்குது. அந்த கண்ணாடி எடுத்து பார்க்கும்போது அவன் வந்துட்டு அவனுக்கு பிடிச்ச பொண்ணை ஒரு இடத்துல வச்சிருந்தான்ல, அந்த பொண்ணு அப்படியே அழியிற மாதிரி காமிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே ஹீரோயின் ஷாக் ஆயிட்டு உடனே ஹீரோ நீ எதுக்கு இங்க வந்த அப்படின்ட்டு அவன் அங்க வந்துடுறான். இப்படி ஒரு விஷயத்த நீ தான் பண்ணியா, என்ன அந்த பொண்ணை நீ தான் கொன்னியா அப்படிங்கும்போது, அவ ஆல்ரெடி செத்துட்டா, அதனால தான் நான் அப்படி பண்ண அப்படிங்கும்போது, நீ மிருகம் தானா, இல்லை நீ மிருகம் தானா, எதுக்கு இப்படி பண்ண, என்ன இருந்தாலும் இவன் டைசன் தான் உன்னை குடும்பப்படுத்தினா, அவன் கைக்குள்ள அவனை வச்சுக்கிட்டான், அந்த பொண்ணு என்ன தப்பு பண்ணா, அவ என்னோட உலகத்தை சேர்ந்தவ, அவன் என்ன தப்பு பண்ணா அப்படின்ட்டு கொஞ்சம் ஹார்ஷாவே திட்டிடுறா, நீலாம் மிருகம் மாதிரி அப்படின்ட்டு. இங்க பாரு இவனை புரிஞ்சிக்காம எதுவும் பேசாத பேசாத அப்படின்னு சொல்லும்போது அவ இருந்த கடுப்புல கத்தி எடுத்து பச்சக்குன்னு நெஞ்சிலேயே குத்திடுறா, ரத்தமே வந்துடுது. நீ இன்னும் என்னை சரியா புரிஞ்சிக்கல அப்படின்னு சொல்லிட்டு டபுக்குன்னு டெலிபோர்ட் பண்ணி எங்க கூட்டு போறான்னா, அந்த பொண்ணு இருந்த இடத்துக்கு தான் கூட்டு போகிறான். அங்கே அந்த பொண்ணு அப்படியே தான் இருக்குது. அவள் இங்கே நல்லா இருக்கானா, அப்போ அது அது நானாக கிரியேட் பண்ண ஒரு இல்யூஷன், டைசனை மேனிப்புலேட் பண்ணுறதுக்காக. என்னதான் டைசன் கொடுமைக்காரனாக இருந்தாலும் அவனும் ஒரு ட்ரூ லவ்வர் தான், அது எனக்கு தெரியும். ஆனால் நீ என்னை சுத்தமாக புரிஞ்சிக்கல, நான் உன்னை புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு கூட நீ என்னை புரிஞ்சிக்கல அப்படிங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியுது. நீ இன்னும் என்னை ஒரு ரொம்ப மோசமான ஆளாக தானே நினச்சிட்டு இருக்க, என்னோட லவ்வை நீ ஃபீல் பண்ணவே இல்லைல்ல அப்படின்னு சொல்லும்போது அவளுக்கு அவள் குத்துனது தான் நினப்பு வருது. என்னடா அவசரப்பட்டுட்டோமே அப்படின்ட்டு. நான் என்ன பண்ணாலுமே சரி, உன் மேலே வச்சிருக்க ட்ரஸ்ட்டை நான் மறக்கவும் மாட்டேன், அதை நான் என்றைக்குமே அதை இழக்கவும் மாட்டேன். ஆனால் நீ எப்படி இப்படி நான் யோசிச்ச அப்படிங்கிறத எனக்கு தெரில. நீ சொல்கிற மாதிரி நான் மிருகம்தான், நீ எப்போ இங்கே வந்தியோ அப்போவே நான் மனுஷனாக மாறிட்டேன், அதை நீ ஃபீல் பண்ணால் போதும் அப்படின்னு அவன் ஹர்ட்டிங்கில் போயிட்டுருக்கான். ஹீரோயினுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஆகா இப்படி பொசுக்குன்னு அவசரப்பட்டமே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. ஹீரோயின் வந்துட்டு அவன் இடத்துக்கு போகிறப்ப அப்போது அங்கே இருக்கிற பணியாட்கள் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஹீரோ வந்துட்டு உங்களுக்காக ஸ்பெஷலாக கல்யாண ட்ரெஸ் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, உலகத்துலேயே இல்லாத அளவுக்கு சில்க்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு அதை ரொம்ப யூனிக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காரு, உங்களுக்கு ஸ்பெஷலாக கிஃப்ட் தரணும் அப்படின்ட்டு இந்த கிஃப்ட் பேக்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஹீரோட லவ்வை ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறா. பயபிள்ளைக்கு லவ் எல்லாம் எக்ஸஸாக இருக்குங்க, ஆனால் இது ப்ராக்டிக்கல் இல்லை அப்படின்னு நினச்சி அவள் கொஞ்சம் தயங்கிட்டு இருக்கா, வேற எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் அப்படியே நைஸாக அவன் தூங்கிட்டு இருக்கும் பொழுது அவள் குத்தனை காயம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு இப்படி கரெக்டாக ட்ரெஸ்ஸை விலக்கி பார்க்கும்போது, உனக்கு இதே வேலையாக போச்சு, என்ன ஃபஸ்ட் டைம் நீ வந்து பார்க்க வந்தப்பையும் இப்படி தான் வந்து பார்க்க வந்த, நைட்டில் வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணுறதே உனக்கு வேலையாக இருக்கா, அப்படிலாம் உன்னை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண வரல, காயம் ஆறிடுச்சா என்ன அப்படின்னு பார்க்க வந்தேன் அப்படிங்கும்போது அவன் எதுவுமே பேசாமல் திரும்பி படுத்துக்கிறான். என்ன அப்போ என் மேலே கோவமாக இருக்கியா அப்படின்னு அவளே கேட்கும் பொழுது அவனுக்கு லைட்டாக இங்கே சிரிப்பு வருது. உடனே அப்படியே பக்கத்தில் படுத்து, எனக்காக நீ ஸ்பெஷலாக கிஃப்ட்லாம் ஏதோ கிஃப்ட் பேக்லாம் ரெடி பண்ணுற அப்படின்னு கேள்விப்பட்டேன், எதுக்கு, அதான் நான் உன்னை ஹர்ட் பண்ணிட்டு இருக்கேன், உன்னை புரிஞ்சுக்காம இருக்கிறேன், இதை நான் வேணா கொளுத்திடவா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அவன் கொஞ்சம் ஷாக் ஆகுறான். சும்மா விளையாடுறாளோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கப்ப கரெக்டாக நான் கொளுத்த போகிறேன் அப்படின்னு கிளம்பும்போது டபுக்குன்னு கையை பிடிச்சி இழுத்துறான். யாருக்கு இப்போல்லாம் கோவம் போச்சா, உன் மேலே எனக்கு ஏன் கோவம் வரப்போகுது, என்னை நீ துண்டு துண்டாக வெட்டி போட்டாலும் எனக்கு கோவம் வரப்போகிறது கிடையாது, ஏன்னா நீ என்னதான் என்னை ஹர்ட் பண்ணாலும் என்னை ஃபஸ்ட்டு லவ்வாக ஃபீல் பண்ண வச்சது நீ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, ஆனால் ஹீரோயின் பிளான் பண்ணி தான் வந்திருக்கா. இப்படி பேசிக்கிட்டே அவள் வந்துட்டு அந்த மந்திரவாதி பொண்ணுக்கிட்ட வாங்கின பாய்சனை ஹீரோ உடம்புக்குள்ளே அப்படியே சேர்க்க தான் வந்திருக்கா. இவன் இவ்வளோ லவ்வோட பேசும்பொழுது இந்த நேரம் கரெக்டான நேரமாக இருக்காது அப்படின்ட்டு அவன் இருந்துக்கிட்டு அப்படியே அதை விட்டுட்டு, சரி நாம் இன்னைக்கு அப்படியே நம்ம இதை அப்படியே ஸ்டே பண்ணிப்போம் அப்படிங்கிற மாதிரி அப்படியே ரெண்டு பேரும் ஒன்றா தூங்குறாங்க. அடுத்த நாள் காலைல அந்த மந்திரவாதி பொண்ணு தான் வந்து கேட்குது, உனக்கு நான் பாய்சனும் கொடுத்துட்டேன், இதுக்கப்புறம் நீ அவன்கிட்ட நீ என்ன தான் பண்ண போற, அதை நீ இன்ஜெக்ட் பண்ணியா இல்லையா அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை நான் பண்ணல, அவனை பிளாக்மெயில் பண்ணுற அளவுக்கு எனக்கு ஏதாவது ஒரு பொருள் வேணும் அப்படின்னு சொல்லும்போது, இருக்கு, ஒரு பொருள் இருக்கு அவனை பிளாக்மெயில் பண்ற அளவுக்கு அப்படின்னு சொல்லும்போது, எந்த பொருள், அப்படி என்ன விஷயம் இருக்கு அப்படின்னு கேட்கும்போது, ஹீரோட அம்மாவோட ஹார்ட் கோர் இருக்கு. என்ன சொல்ற? ஆமா, அந்த ஹார்ட் கோரை அவன் வச்சிருக்காங்க. இவனோட மாஸ்டரா இருந்தாங்களே, அதாவது இப்ப நீ இந்த உடம்புல இருக்கல்ல, அவங்க பாடியை தான் அவங்க அழிச்சாங்களோ, அந்த ஹார்ட் கோர் தான் பையன் படுற கஷ்டத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. அதை நீ எடுத்துட்டீன்னா அதை வச்சு நீ வந்துட்டு அவன்கிட்ட இருந்து வெளியில போகலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த குட்டை குழப்பி எதையோ குட்டையை குழப்பி விட, அடுத்த நாள் வந்துட்டு ஹீரோவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா பனியில உட்காந்துட்டு. அவன் எப்படி ஃபர்ஸ்ட் டைம் ஹீரோவை மீட் பண்ணாலோ அதே இடத்துல உட்காந்து அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது, என்ன இவ பனியில உட்காந்துருக்கா அப்படின்னு அவன் போயிட்டு, எதுக்காக இப்படி உட்காந்துருக்க? இல்லை, உனக்காக நான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணேன், நீ வராமல் இருக்கும்போது என் மனசு கொஞ்சம் பதப்பதச்சுது, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு தெரில அப்படிங்கும்போது உடனே அவனோட அந்த கோட்டை எடுத்து அவளுக்கு போத்தி விட்டுட்டு, சரி என் மேலே நீ எப்போ ஃபஸ்ட் டைம் லவ் ஃபால் ஆன அப்படின்னு கேட்குறப்ப, உன்னை நான் ஃபஸ்ட் டைம் எப்போ பார்த்தனோ அப்போ தான், அதே இதே இடத்துல தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஹக் பண்ணிக்கும் பொழுது அவ அந்த பாய்சன் அவ கொடுத்தால, மந்திரவாதிக்கு கொடுத்தால, அந்த பாய்சனை வந்துட்டு அப்படியே இன்ஜெக்ட் பண்ணிடுறா. ஆனால் அது ஹீரோவுக்கு நல்லாவே தெரியுது. அதை அப்படியே சிரிச்சுக்கிட்டே அந்த பெயினோட அப்படியே ஒரு ரியாக்ஷன் கொடுப்பான் பாருங்களேன். காதல் தந்த வழி தீரும் காதலினாலே அப்படின்னு சொல்றது இதுதான் போல. அவ ஹீரோவுக்கு தெரியாத பாய்சன் கொடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறா. நேராக எங்கே போறான்னா ஹீரோட அம்மாவோட ஹார்ட் கோட்டை தான் போறாங்க. அதை போய் எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது கரெக்டாக ஹீரோ பின்னாடி வந்துடுறான். என்ன நீ போட்ட பிளான் ஒர்க் அவுட் ஆகலையா? ஆனால் நீ இந்த அளவுக்கு இறங்கி போவ அப்படின்னு நான் யோசிக்கவே இல்லை. என்கிட்ட இருந்துட்டு நீ போகணும் அப்படின்னு நினச்ச, அதுக்காக எங்கள் அம்மாவோட ஹார்ட் கோரை யூஸ் பண்ணி என்ன நீ பிளாக்மெயில் பண்ணி தான் நீ இந்த அளவுக்கு என்னை கஷ்டப்படுத்தி தான் நீ இங்கேருந்து போகணுமா? நான் உன் கூட இருக்கணும்னு நினைக்கிறேன்டி லூஸு, ஆனால் நீ என்ன பண்ண நினைக்கிறேன்னு புரியுதா? நீ என்னை விட்டு போகணும் போகணும்னு நினச்சப்பெல்லாம் நான் ஒரே ஒரு விஷயம் தாண்டி யோசித்தேன். ஏதோ நான் உன்னை அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வச்சுட்டு இருக்கணும், இல்லை அவளுக்கு என்னை பிடிக்கலையோன்னு நினச்சேன். ஆனால் நீ என்னை வெறுக்கிற அளவுக்கு இப்படி ஒரு விஷயம் பண்ணிட்டல. ஆ சைன் பண்ண மாதிரி நம்ம கல்யாணம் நடக்கும். எனக்கு அந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை. உன்னை நான் ரொம்ப ஹர்ட் பண்ணுறேன், பரவாயில்ல என்னை ஹர்ட் பண்ணு, அதுவே எனக்கு நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனோடனே ஹீரோனுக்கு செம்ம கடுப்பாகுது, கொஞ்சம் கில்ட்டு ஃபீலும் ஆகுது. அவன் அங்கே போனோடனே அந்த மந்திரவாதி பொண்ணு வந்து நிற்கிறா. உடனே டபுக்கு நம்ம ஹீரோவை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கிறா. என்ன இப்போ வந்துட்டு என்ன நீ கண்ட்ரோல் பண்ணலாம்னு நினச்சல, உன்னை நான் கண்ட்ரோல் பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ வேணும்னு தானே இவ்வளோ விஷயமும் பண்ண. எப்பா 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 உங்கள் லவ் கதைக்குள்ளே நான் வரவே இல்லைப்பா, நானும் ஹீரோயினும் ஒரு டீலை போட்டோம், அதுக்காக தான் இப்போ உன்னை நான் கண்ட்ரோல் பண்ணுறேன், இனிமேல் எனக்கு கீழே தான் நீ இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நான் அவளை போய் மீட் பண்ணுறேன். அவளுக்கு பண்ணி கொடுத்த ப்ராமிஸை ரெண்டு லவ்வை பிரித்து வச்சு டிஸ்டன்ஸில் பார்க்குற சுகமே ஒரு தனி சுகம் தெரியுமா? உன்னை மாதிரி ஒருத்தையை நான் பார்த்ததே கிடையாது. ரொம்ப ட்ரூ லவ்வாக இருக்காதீங்கப்பா, இதெல்லாம் செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நேராக போயிட்டு ஹீரோயினை தான் பார்க்க போகிறா. ஒரு இடத்துல அடைச்சி வைக்கிற மாதிரி ஒரு இடத்துல வச்சிருக்கான் ஹீரோ. அங்கே போன உடனே நீ எப்படி இங்கே வந்த? ஆ நம்ம போட்ட டீல் படி நான் இங்கே வந்துட்டேன். என்ன டீல்? ஆமாம், நீ விஷம் அவனுக்கு கொடுக்க போகிற அப்படிங்கிறது அவனுக்கு நல்லாவே தெரியும். அவனுக்கு எப்படி தெரியும்? நான் தான் முன்னாடியே போய் சொல்லிட்டேனே, இதில் என்னோட பிளேவும் கொஞ்சம் இருக்குது அப்படிங்கிறப்ப தான் ஹீரோயினுக்கு ஒரு விஷயம் புரிய வருது.
ஆக மொத்தத்தில் நான் விஷம் கொடுக்கறது அவனுக்கு முன்னாடி தெரிஞ்சு தான் என் கூட பழகிட்டு இருந்தானா அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவன் எவ்வளோ லவ் வச்சுருக்கான் அப்படிங்கிறத இப்போ தான் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறான். இதுக்கப்புறம் அவன் கொஞ்சம் கொஞ்சமாக செத்துருவான். அவனோட கண்ட்ரோல் எனக்கு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம போட்ட டீலிங் வந்துட்டு நமக்குள்ளே இருக்கணும்ல. இந்தா அந்த டெலிபோர்ட் பில்ஸு இதை வச்சுட்டு நீ இங்கேருந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரி அங்கே சொன்ன உடனே அங்கே ஹீரோக்கு என்ன நினப்பு வருது, இங்கேருந்து ஹீரோயினை அனுப்பிச்சி வச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வச்சுட்டு தான் அந்த பொண்ணு வந்திருப்பா. அதை கேட்டு தட்டு தடுமாறி அங்கே வந்துட்டு இருக்கான். போயிடாத போயிடாத அப்படிங்கிறப்ப இவ பயந்துடுறா. இந்த அளவுக்கு அவன் ஒரு மாதிரி சஃபர் ஆகிருக்கோன்னே ஹீரோயினுக்கு வந்துட்டு பயம் வந்துட ஆரம்பிச்சிருது. உடனே அவளை அட்டாக் பண்ணிட்டு ஹீரோயினை காப்பாற்றலாம்னு நினைக்கும் போது இன்னமும் நீ அவளை நம்பிட்டு இருக்கியா, அவள் இங்கேருந்து போக தான் ட்ரை பண்ணுறா அப்படிங்கிறப்ப என்னோட மாஸ்டரை நான் எப்படி வேணாலும் காப்பாற்றுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இதை கேட்டு அப்படியா அப்படின்ட்டு இரு அவளை அழிக்கிறேன் அப்படின்னு அவ கத்தி எடுத்துட்டு வந்து ஹீரோயினை குத்தலான்னு நினைக்கிறப்ப ஹீரோயினை இந்த பக்கம் இழுத்து விட்டுட்டு அவன் அந்த கத்தி குத்த வாங்கிட்டு அந்த கண்ணுலேயே அப்படியே அந்த லவ்வை காட்டுவான் பாருங்களேன். ஹீரோயினுக்கெல்லாம் அப்படியே பட்ட பட்டன்னு ஆகிடும். செம்ம கடுப்பாயிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு அப்போ இவ்வளோ விஷயத்துக்கும் பின்னாடி இருக்கிறது நீதானா அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு அந்த குத்துன கத்தியை பிடிங்கி அப்படியே அந்த மந்திரவாதி பொண்ணு கழுத்தில் ஒரு கோடு போடுவா பாருங்களேன். ஹீரோவே ஷாக் ஆகிடுவான். நீ இதை பண்ணக்கூடாது, நீ எந்த ஒரு உயிருக்கும் நீ துரோகம் நினைக்க மாட்டேன்னு தான் நான் நினச்சேன், ஆனால் தப்பான உயிருக்கு நினைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த ரத்தம் அவன் மூஞ்சில் அடித்து அப்படியே இருக்கும்போது நான் உன்னை காப்பாற்றுவேன், எனக்காக நீ இதை பண்ணியா, என்ன நீ ப்ரொடெக்ட் பண்ணியா அப்படிங்கும்போது ஏன்டா லூசு பயல, என் மேலே இருக்க லவ்வுனால நீ என்னை ப்ரொடெக்ட் பண்ணும்போது நான் பண்ண மாட்டேனடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அப்படியே மயக்கம் போட்டு விழுறான். அதுக்கப்புறம் மயக்கத்தில் தான் எழுந்திருக்கிற மாதிரி இருக்குது. ஹீரோயின் அவன் பக்கத்தில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இது என் கனவை மட்டும் இருக்கக்கூடாது, இது என் கனவை மட்டும் இருக்கக்கூடாதுங்கும்போது ஏய் இது உன் கனவே கிடையாது, நான் உன் பக்கத்தில் தான் இருக்கேன், நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்டா, இனிமேல் இந்த உலகத்தை தாண்டி போய் நான் எதுவுமே பண்ண போகிறது கிடையாது, இங்கேயே இந்த உலகத்திலேயே என்ன உண்மையாக நேசிக்கிற ஒருத்தங்கிட்ட நான் இங்கேயே இருக்கலான் இருக்கேன்டா, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்டாங்கும்போது இது என் கனவாக இருக்கக்கூடாது கனவாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் அவன் யோசிச்சுட்டு இருக்கான். ஆனால் அவள் பக்கத்தில் வந்துட்டு இது கண்டிப்பாக கனவே கிடையாது, நான் உன்னோட லவ்வராக வந்திருக்கேன், உனக்காக வந்திருக்கேன், நீ எவ்வளவோ பண்ணிட்டடா, ஸ்டூபிட்தனமாக நீ நிறையா பண்ணியிருக்க, அது மட்டும் இல்லாமல் நானும் பண்ணியிருக்கேன் தான், நீ எப்போ நான் உனக்கு விஷம் கொடுப்பேன்னு தெரிஞ்சும் நீ என்னை அன்பாக அரவணைச்சியோ அப்போவே உன் முன்னாடி என் லவ்வு என்னோட அந்த செல்ஃபிஷ் தனம் எல்லாமே தோற்று போச்சு, நாம் ரெண்டு பேருமே இப்படியே இருக்கலாம் அப்படின்னு உண்மையாவா உண்மையாவா அப்படின்னு அவன் இன்னும் நம்பாம தான் கேட்டுட்ருக்கான். I love you அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அங்கே ரெண்டு பேர்த்துக்கும் அதுக்கப்புறம் தீ பற்றிக்குது, தீ அதிகமாகுது, அப்புறம் நடக்க வேண்டிய விஷயங்கள் நடக்குது. ஒரு நாள் காலையில் ஃபாக்ஸ் கிளான்னு இருக்காங்களே அவங்க வந்திருக்காங்க.
ஹீரோ கிட்ட இந்த மாதிரி டைசனை நீ என்ன தான் அடைச்சி வச்சிருந்தாலும் அவனோட ஃபாலோவர்ஸ் வந்துட்டு உனக்கு எதிராக இங்கே திரும்பிட்டு இருக்காங்க, அதை கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருந்துக்கு அப்படிங்கிறப்ப என்னோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கட்டும், அதுக்கப்புறம் இதை பற்றி நம்ம பேசலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக ஹீரோயின் வந்துட்டு எங்கே என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது ஃபாக்ஸ் கிளானை சேர்ந்தவன் ஆ என்ன ஞாபகம் இருக்கா அப்படிங்கும்போது நீ யாருன்னு எனக்கு ஞாபகம் இல்லையே, நீங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட் டைம் கிஸ் பண்ணும்போது டேய் டேய் அதெல்லாம் அவளுக்கு தெரியாதுடா, பேசாமல் வாயை மூடிட்டு போடா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே எதை சொல்ல வரான் இவன், அது இப்போ ரொம்ப முக்கியம் கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப ஓ அவன் ரொம்ப க்யூட்டாக இருக்கான் அப்படின்னு சொன்னோடனே ஹீரோவுக்கு போசஸ்ன்னு பற்றிட்டு வந்துடுது. ஏய் இங்கே பாருடி இங்கே பாருடி குட்டாச்சி அப்படின்ட்டு கன்னத்தை பிடிச்சி இங்கே பேர் உன்னோட ஃப்யூச்சர் நான் தான், நான் தான் உன் ஹஸ்பண்டு, என்னை மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப இல்லையே அந்த பையன் நல்லா இருக்கானே, என்ன நீ எனக்கு கல்யாணம் ஆகல சைட் அடிக்கலாம்ல அப்படிங்கும்போது கொன்று போடுவேன்டி கொன்று போடுவேன் கண்ணை நோண்டி போடுவேன் அப்படிங்கிறான். அவளுக்கு அப்படியே கொஞ்சம் கோவம் வந்தாலும் அவன் இந்த அளவுக்கு பொசசிவாக இருக்கிறத நினச்சி கொஞ்சம் சிரிப்பு தான் வருது. அப்புறம் ஹீரோயின் ஹீரோயினோட மேரேஜ் நடக்குது. அப்படியே அவன் அந்த மேரேஜ் ட்ரெஸ்ஸில் அழகாக வரும்பொழுது அங்கே பனி பெய்யுது. அதெல்லாம் தொட்டு பார்த்துட்டு ஒரு விஷயம் மட்டும்தான் யோசிக்கிறான், இது ரியல் வேர்ல்டு இல்லை, ஆனால் எனக்கு கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு ரெண்டு பேருமே அந்த சைனீஸ் முறைப்படி ட்ரிங்க் பண்ணிட்டு அழகாக ரெண்டு பேருமே க்யூட்னஸாக சிரிச்சிட்டு இருக்கும்போது அவளுக்காக அந்த கிஃப்ட் ஃபைல ஒரு கிஃப்ட்டை கொடுக்குறான். ஒரு பேண்டல் மாதிரி செஞ்சுருக்கான். அது வந்துட்டு அவளோட முடியிலேருந்து டீ இது எப்படா செஞ்ச, நீ தூங்கிட்டு இருக்கும்போது சின்ன சின்னதாக ஆட்டையை போட்டு அப்படியே செஞ்சுட்டேன் கிஃப்ட் அப்படின்னு சொல்லும்போது அவளுக்கு வெக்க வெக்கமாக வருது. அவன் கேட்குறான், என்னை எப்பயாவது நீ ரொம்ப மோசமானவன் இவனை ஏன்டா மீட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்கியா அப்படிங்கும்போது ஆ மீட் பண்ணும்போது நினச்சிருக்கேன், இந்த மாதிரி ஒரு லூசு பையில ஏன்டா மீட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சிருக்கேங்கும்போது நீ யோசிச்சிருக்கியாடா, உன்னை நான் மீட் பண்ணலைன்னா நான் மனுஷனாகவே ஃபீல் பண்ணியிருக்க மாட்டேன், ரெண்டாவது லவ்வையும் ஃபீல் பண்ணியிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அப்படியே டீப்பாக அப்படியே கிஸ் பண்ணுறாங்க. நீங்கள் நினைக்கலாம் என்னடா எபிசோடே முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி ட்ராமாவும் முடிய போகுதுன்னு நினைக்கலாம். ஆ நான் யோசித்தேன் இந்த டைசன் பயப்புள்ள இருக்கிறான் அவன் தப்பிச்சு வந்து ஏதாவது பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி நானும் யோசித்தேன். ஆனால் இவனுங்க வேறு மாதிரி ட்விஸ்ட் வச்சிட்டானுங்க. அப்படியே ரெண்டு பேரும் டீப்பாக கிஸ் பண்ணும்போது இவ ஃபஸ்ட்டு மாஸ்க்கை மாட்டிட்டு வந்திருப்பாள்ல, அவள் இந்த உலகத்துலேருந்து நம்ம உலகத்துக்கு வந்துட்டா. யார் வேக்கப் பண்ணான்னு தெரில, என்னன்னு தெரியல. ஹீரோ பயப்புள்ள உனக்கு என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கதறிட்டு இருக்கான். ஏன்டா இந்த நேரத்தில் போய் ஏடா வேக்கப் பண்ணி விடுவீங்க, ஒரு அநியாயமாக இல்லையாடா? இதோட இந்த எபிசோட் முடியுது. மித்ரா சிஸ்டர், நீங்கள் ஹார்ட் எமோஜி போட்டு என் ஹார்ட்டை ரொம்ப ஃபீல் பண்ண வைக்கிறீங்க, ரொம்ப thanks sister. அப்புறம் பார்த்தீங்கன்னா மரகதமணிங்கிறவங்க உங்கள் வாய்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது, வைபாக இருக்குது, ஹாப்பி ஸ்மைலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. இந்த மாதிரி நீங்கள் கமெண்ட்டில் பேசும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் யாராவது கமெண்ட்டை நான் மிஸ் பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை படிக்கிறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண அப்படியே பார்க்குறீங்கப்பா, அதை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கனாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மற்றபடி நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆளில் வச்சுருங்க.